வாங்க, இன்றைக்கி C B E super க கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த குண்டு கத்திரிக்காய் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதை வந்து நான் அந்த கத்திரிக்காயில் பாதி தான் கட் பண்ணியிருக்கேன், போதும் எங்களுக்கு. அதனால் பாதி கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. போட்டிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இதுக்கு மஞ்சத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பஜ்ஜி பண்ணலாம் இந்த கத்திரிக்காயில், அது வீடியோ போடுறேன். மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லிப்பொடி, கொஞ்சம் போட்டால் போதும். லைட்டான மிளகுத்தூள். கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு. கத்திரிக்காய் உப்பு அதிகம் இழுக்காது, பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு. எது அது எதுக்காக அப்படின்னா அந்த பைண்டிங்க்காக தான் போடுறோம். அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவரும் பைண்டிங் போடுறோம். ஏன்னா மிளகாத்தூள் க களைஞ்சு வந்துடும் இல்லையா, அதனால் ஒரு அரை ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் இது கார்ன்ஃப்ளவர் எல்லாம் போட்டு அப்படியே நம்ம பரட்டிடலாம். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி போடுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம இதுலேயே போட்டிருக்கோம் இல்லையா, கத்திரிக்காய் தண்ணியில் தானே நம்ம கழுவி போட்டோம். அதனால் நமக்கு வந்து தண்ணி தேவைப்படாது. நல்லா பிசைஞ்சிருங்க. இப்பெல்லாம் ஓகே. ஒரு ஸ்பூனு ஆயில் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த பைண்டிங் களைஞ்சு போயிடும். அதனால் ஒரு சொட்டு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேவைப்பட்டால் நம்ம ஆயில்லையும் போட்டு பொரிச்சுக்கலாம், தோசைக்கல்லையும் போட்டு எடுத்துக்கலாம். நான் தோசைக்கல்லில் போட்டு தான் எடுக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் நேரம் அது அப்படியே இருக்கட்டும், அப்சர்வ் ஆகட்டும். அந்த காயில் இந்த மசாலெலாம் இருக்கட்டும். பொரிக்கும்போது நான் காமிக்கிறேன்.
நான் அதை ஆன் பண்ணிட்டேன்.
ஒரு பேன் வச்சு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. திரும்ப ஆயில் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் செய்யாது, ஒரு பெரிய ஸ்மெல்லெல்லாம் வராது.
பாருங்கள், எண்ணெய் நல்லா சுட்டாச்சு. நம்ம ஒவ்வொரு கத்திரிக்காயாக போட்டுக்கலாம். ஒரே ட்ரிப்லேயே போட்டுடலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடுங்க. கொஞ்சம் நேரம் இருந்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடும். அப்புறம் ஒரு ட்ரிப்பில் மடக்கி போட்டால் போதும். நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். ரொம்ப எண்ணெயில் ஆயிலாக இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் வேண்டான்னு இந்த மாதிரி போட்டு எடுக்கிறது. பாருங்கள், க கத்திரிக்காய் ரோஸ்ட்டு எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். நம்ம எவ்வளோ முருகலாக வேணுமோ அவ்வளோ முருகலாக போட்டுக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப முறுக்கிடாதீங்க, கத்திரிக்காய் கசப்பு எடுத்துரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த எடுத்துல சாம்பார், புளிக்குழம்பு, கத்திரிக்காய் ஃப்ரை, முட்டை, மாம்பழம். இது நல்லா தயிர் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்துருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் இதுக்கு வே மேலே வேணாலும் வெங்காயம் வெட்டி போட்டுக்கோங்க. பொடி பொடியாக சின்ன பெரிய வெங்காயம் வெட்டி போட்டுக்கோங்க. அந்த டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். C B E super கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.